ராகவன் பரிதவித்து போய் நின்றிருந்தார். தொங்கிக் கொண்டிருந்த ரிசீவரை பார்த்தார். கண்களில் பீதியுடன் நின்ற இடத்திலிருந்து மெதுவாக நடந்து சாய்ந்து கிடக்கும் அமுதனின் அருகில் வந்தார். அமுதனின் எதிரில் நின்றபடி பல கோணங்களில் அமுதனை பார்த்தார். மெதுவாக மண்டியிட்டவர் அமுதனின் முகத்தை அழுத்தமாக பார்த்தார். அமுதனின் கையை பிடித்து நாடி துடிப்பை பார்த்த ராகவன் அரண்டு போனார். அமுதன் உயிரோடு தான் இருந்தான். அமுதனை பல கோணங்களில் பீதியுடன் பார்த்தார் ராகவன். அமுதனின் அறைக்கு வெளியே பாரியுடன் நின்றிருந்தார் ராகவன். அப்னூயஸ்ட் பிரீத்திலேயே அமுதனோட death confirm doctor. But சன்சவுண்ட் ட்ரீட்மெண்ட்டில் பல்ஸ் ரேட் நார்மலாச்சு. இப்போது 1 ஹவரில் எல்லாமே மேஜிக் மாதிரி ஆயிடுச்சு டாக்டர். அமுதம் பிழைச்சது மிகப்பெரிய மிராக்கல்னு நினச்சேன் பாரி. இது கோமா ஸ்டேஜா இல்லை குழப்பமான ஸ்டேஜான்னு எனக்கே புரியல பாரி. பெருமூளையில் அடிபட்ட ஒரு மினிஸ்டர் 3 வருஷம் கழித்து கோமாவிலிருந்து ரெக்கவர் ஆகியிருக்காரு டாக்டர். பெருமூளை வேலை செய்யாமல் இருந்து பிரெயின் ஸ்டெம் ஒர்க் பண்ணினா கோமாவிலிருந்து மீண்டு வர வாய்ப்பு இருக்குது பாரி. சேம் செரிபல் கார்டெக்ஸ் வேலை செய்யலைனாலும் மீண்டு வர வாய்ப்பு இருக்குது. பட் அமுதனை பொறுத்த வரைக்கும் பிரெயின் ஸ்டெம் டெத் ஆகியும் பல்ஸ் ரேட் நார்மலாகி 1 ஹவர் ஆக்டிவாக இருந்து ஸ்டில் ஹார்ட் பீட் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு குழப்பமான ஸ்டேஜ் தான் டாக்டர். எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியல. மெடிக்கல் லாங்குவேஜில் சொல்லணும்னா இன்னும் 24 மணி நேரத்தில் அமுதனோட முடிவு தெரிஞ்சிடும் பாரி. ராகவனின் அறையில் பாரியுடன் பேசி கொண்டிருந்தார். அமுதனோட வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா டாக்டர்? எனக்கு அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியல பாரி. நேற்று 9 மணிக்கு கோமா ஸ்டேஜுக்கு போன அமுதன் இன்னும் கண்முழிக்கல. இன்னைக்கு 8 மணிக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இருவரும் அமுதனின் அறைக்கு வர அமுதன் தரையில் கிடப்பதைக் கண்டு ராகவன் அதிர்ந்து போனார். பேஷண்ட் எப்படி கீழே வந்தார்? ராகவன் நர்ஸிடம் கேட்க, நேற்று நான் இங்கே வந்தப்பவே இவர் கீழே தான் கடந்தார் டாக்டர். ஓகே, நீங்கள் கிளம்புங்க. நர்ஸ் வெளியேற கீழே கிடக்கும் அமுதனை பார்த்தார் ராகவன். அடுத்ததாக மேஜையின் மீதிருந்த ஆப்பிளை பார்த்த ராகவன் தெரித்து போனார். சோபால இருந்த அமுதன் கீழே, கீழே கிடந்த ஆப்பிள் இப்போ டேபிள் மேலே. என்ன நடந்திருக்கும் மனதிற்குள் நினைத்த ராகவன், பாரி, ஒரு கைப்பிடிங்க, அமுதனை பெட்டுக்கு மாற்றுவோம். இருவரும் அமுதனை நெருங்கி தூக்க முயல சற்றென்று அமுதன் கண் விழித்தான். மிரண்டு போன ராகவன் நேரத்தை பார்க்க சரியாக 8 மணி.